வணக்கம், அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். அம்மன் உலக உயிர்களை காப்பதற்காக அவதரித்த தினமே ஆடிப்பூரம் ஆகும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுகின்றது. ஆடிப்பூரத்தன்று விரதம் இருந்து அம்மனை வழிபட்டாலும் அன்று கோவில்களில் பிரசாதமாக தரும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டாலும் திருமண வரமும் குழந்தை வரமும் நிச்சயம் கிடைக்கும். திருமணம் குழந்தை வரம் மட்டுமின்றி குடும்ப நலனுக்காகவும் பக்தர்கள் ஆடிப்பூர தினத்தில் வேண்டிக் கொண்டு வழிபடுகிறார்கள். இது ஆண்டாள் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகின்றது. ஆடிப்பூரத்தன்று அம்மனை எந்த முறையில் வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்ய வேண்டும், எந்த முறையில் பூஜை செய்தால் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று ஆடிப்பூரம். இது அன்னை உமாதேவி மற்றும் ஆண்டாள் அவதரித்த தினமாகும். இந்த நாளில் அம்மனை விரதம் இருந்து வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும், நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரமும் கிடைக்கும். அதனால் இந்த நாளில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து பக்தர்கள் வழிபடும் வழக்கம் உள்ளது. சில கோவில்களில் அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழாவும் ஆடிப்பூரத்தன்று நடத்தப்படுகின்றது. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6:42 மணி துவங்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:03 மணி வரை பூர நட்சத்திரம் உள்ளது. அன்று புதன்கிழமை என்பதால் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்ட நேரமும், பகல் 12 முதல் 1:30 வரையிலான நேரத்தில் ராகு காலமும் உள்ளது. இதனால் இந்த நேரங்களை தவிர்த்துவிட்டு அம்மனுக்குரிய வழிபாட்டினை செய்யலாம். வழிபாட்டிற்குரிய நல்ல நேரம் என்று பார்த்தால் ஆகஸ்ட் 7ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:15 மணி வரையிலும், 9:05 முதல் 10:20 மணி வரையிலும் நல்ல நேரமாக உள்ளது. ஆடிப்பூரம் அன்று அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு வளையல் வாங்கி கொடுத்து நம்முடைய வேண்டுதலை சொல்லி வழிபடலாம். திருமணம் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வீட்டிலேயே எளிமையான முறையில் வழிபடுவதால் அம்பிகையின் அருள் கிடைக்கும். வீட்டில் வழிபடுவதற்குரிய எளிய முறையை இங்கு பார்க்கலாம். வீட்டில் ஒரு மனைப்பலகையை கிழக்கு மேற்காக போட்டு அதன் மீது மாக்கோலம் போட்டு சிவப்பு நிற துணி இருந்தால் விரித்து கொள்ளலாம். சிவப்பு துணி இல்லை என்றால் மாக்கோலமிட்டு அப்படியே வைத்து விடலாம். அந்த மனைப்பலகையில் வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு அம்மனின் படத்தை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அம்மன் படத்திற்கு முன்பு வளைகாப்பிற்கு சீர் வைப்பது போல் சந்தனம், குங்குமம், வளையல், அக்ஷதை, பூ ஆகியவற்றை தனித்தனி தட்டுகளில் பரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். வளையல்களால் அம்மனுக்கு மாலை போட்டு கட்டி போடலாம். பிறகு அம்மனுக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லி அம்மனை அந்த மனையில் எழுந்தருள செய்ய வேண்டும். எதுவும் தெரியாதவர்கள் அபிராமி அந்தாதி படிக்கலாம். பிறகு அக்ஷதை, பூ ஆகியவற்றை அம்மன் காலடியில் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். அம்மனுக்கு ஆரத்தி கரைத்து திஷ்டி கழிக்க வேண்டும். அந்த மணப்பலகையை வீட்டின் கூடத்திற்கு எடுத்து வந்து யாருக்கும் திருமணம் ஆக வேண்டுமோ அல்லது யாருக்கு குழந்தை வேண்டுமோ அவர்களை அமர வைத்து அம்மனுக்கு செய்தது போல் நலுங்கு வைத்து ஆரத்தி காட்ட வேண்டும். அக்ஷதை பூக்கள் தூவி அவர்களை வாழ்த்திய பிறகு அந்த பெண்ணின் கைகளில் வளையல்களை மாட்டிவிட வேண்டும். அம்மன் அமர்ந்த இடத்தில் நாமும் அமர்ந்து இந்த சடங்குகளை செய்வதால் நம்முடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும்.
பிறகு அப்படியே எழுந்து சென்று பூஜை அறையில் அம்மனிடம் வேண்டிக் கொண்டு அம்மனின் முன்பு விழுந்து வணங்க வேண்டும். குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கு குளிப்பதற்கு வசதி இருந்தால் குளித்துவிட்டு ஈரப்புடவையுடன் சென்று அங்குள்ள மரத்தை சுற்றி வர வேண்டும். பிறகு நீங்கள் அணிந்திருக்கும் புடவையின் முந்தானையில் இருந்து சிறிதளவு கிழித்து அதில் ஒரு கல் அல்லது மஞ்சள் கிழங்கு வைத்து அம்மனை நினைத்து அந்த மரத்தில் கட்டிவிட்டு வரலாம். கோவிலில் குளிக்க வசதி இல்லை என்பவர்கள் வீட்டிலேயே குளித்துவிட்டு புடவை முந்தானையில் இருந்து சிறு பகுதியை எடுத்து சென்று இந்த வழிபாட்டினை செய்யலாம். எதுவும் முடியாதவர்கள் கோவிலில் விற்கும் தொட்டிலை வாங்கி அம்மனிடம் வைத்து பூஜை செய்து விட்டு பிறகு கோவில் மரத்தில் கட்டிவிட்டு வரலாம். இந்த பதிவில் வழிபட வேண்டிய நேரமும் குழந்தை திருமணம் கிடைக்க செய்ய வேண்டிய பூஜை முறையையும் பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது JAIAanmigakathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.